அந்த வைத்தோம் சபதம்.
ஆமா.
எங்கள் அண்ணன் பீமசேனன் பார்த்தார்.
ஆமா.
துரியோதனா, அதாவது அண்ணன் மனைவி அண்ணன் அதாவது தாய் என்று பாராமல் கொண்டு வந்து எந்த அபிமானத்தை பார்ப்பதற்காக எந்த தொடர் மீது அமர்ந்து செய்ய என்று சொன்னாயோ அந்த தொடர் மொழியை நான் அடிக்கணும்.
சொன்னாயோ.
மாண்டு இந்த மண் மேல விழணும்.
அடிக்கணும். ஆ.
அந்த உதிரம் ஆறாக ஓடும்.
ஆ.
அந்த உதிரத்தை எடுத்து குடிக்கிறவர்களும் ஜலம் என்று சொல்லக்கூடிய தண்ணியை கொடுக்க மாட்டேன். எங்கள் அண்ணன் பீமசேனன் வைத்தான் சபதம். அந்த சபதம் முடிக்கணும்.
முடிக்கணும்.
பாஞ்சாலி வைத்தால் சபதம்.
ஆ.
துரியோதனா துச்சாதனா, உன் பெற்றவளும் தாய்தான், பூமாதேவி தாய்தான், ஆகாயவேணி தாய்தான், அண்ணனுக்கு வந்தவள் ஒரு அண்ணியும் தாய்தான்.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
தாய் என்று பாராமல் படிக்கு நான் 60ஆம் படி மேல் அமர்கிறேன்.
ஆமா. ஆ.
வந்து தொடர் மீது அமர்வு செய் தம்பி துச்சோதனா என்று சொன்னாயே, அதே தொடையில உன் உயிர் இருக்கணும்.
ஆமா. இருக்கணும்.
என் மன்னவர்கள் கதையால் கொண்டு வந்து தொடர் மீது அடிக்கணும்.
அடிக்கணும்.
மாண்டு இந்த மண் மேல விழணும்.
ஆ.
அப்போது உன் மார்பு மீதில் வந்து நான் வரணும்.
ஆ.
ஓடுகிற உதரத்தை எடுத்து விரித்துக் கொண்டிருக்க என்னாக தலைவிடுவேன்.
ஆ.
ஆனால் மணி அதாவது இந்த வடிவேலமாகப்பட்டதை எடுத்து சீப்பாக தளவாருவேன்.
ஆஹா.
மணி குடலை எடுத்து பூவாக சுடல விரித்து கூந்தல் மடிக்க மாட்டேன் என்று சபதம் வைத்தார்.
ஆஹா.
அந்த சபதம் முடிக்கணும்.
சரி.
அவங்க வைத்து சபதமெல்லாம் முடித்த பிறகு ஒரே ஒரு ஆசை, துரியோதனன் பார்க்கறான்.
முடிச்ச பிறகு என்ன ஆசைப்பா?
அடே தர்மா, சின்னவனா அது அடே பட்டத்தை கொடுத்து அனத்தையும் தொட்டாய், அசையும் பொருள் அசையாத பொருள் யாருக்கும் சொந்தமில்லை, எதையும் சொந்தமில்லாதவனுக்கு இந்த முடி எதுக்குடா, இந்த முடி கூடுறான்னு சொன்னா பாத்தியா, மீண்டும் இந்த ராஜ சிம்மாசனத்தில் அமரணும், இந்த ராஜ முடியை தரிக்கணும்.
ஆ. ஓஹோ. ஆமா. ஆஹா.
நாசனமா போக எப்படா தாய் தாய் சாபம் மானாடா, சம்பாதிக்கிற காசு பூரா டாக்டருக்கே கொடுக்கணும். ஓ, அதனால நீ இந்த ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்து நாடு ஆளணும், கண் குளிர பார்க்கணும்.
அதனால அமர்ந்து
இதுதான் அது சபதம்.
சாமி தவத்துக்கு போறதும் போற, இது எதுக்கும் இது கையில எடுத்துன்னு போ.
அர்ஜுனா,
எது கொடுத்தாலும் இது எது கொடுத்தாலும் இது நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். மனபக்தி என்பது ஒன்று உண்டு இல்லையா?
ஆ.
அருணகிரிநாதருக்கு சிவ சுப்பிரமணிய சுவாமிகள் என்ன கொடுத்தாரு தெரியுமா? அருணகிரிநாதர் எப்பேற்பட்டவர், பொம்பளை பொறிக்க அவரு. ஏன்னா நீ கொடுத்து பார்த்தியா? எது பாரு, அது என்னது பொம்பளை பொறிக்கிறது. யாரு? அருணகிரிநாதனார். அப்பேற்பட்டவர் பொறுத்து அதே திருவண்ணாமலை அந்த கோபுரத்துல மீது இருந்து கீழே குச்சாராம். அவனை சும்மா குச்சிருந்தா செத்துட்டு முருகா என்று சொன்ன உடனே கையில தாங்கினார். மன ஞானத்தை கொடுத்தார். யார் கொடுத்தது? முருகப்பெருமான் மன ஞானத்தை கொடுத்தார் அருணகிரிநாதருக்கு இல்லையா? நீ என்ன கொடுத்தாலும் என் மனசுல கெட்ட எண்ணத்தை வைத்தால் மட்டும்தான் அது கெட்ட எண்ணம் இல்லையா?
ஆமா
உள்ளன்போடு என் மனசுல கெட்ட எண்ணம் இல்லைன்னா அது என்ன கொடுத்தாலும் தெரியும்.
சாமி, அப்படின்னு கிணத்துல குதியா.
ஞானம் குச்சிருண்டா ஞானத்தை நீ அர்ஜுனன் அர்ஜுனன் எப்பேற்பட்ட பொறுக்கி எல்லாத்தையும் வெறுத்து போறானே, அது கூட தெரியாதடா.
இந்தா அர்ஜுனா, நான் ஒன்று சொல்கிறேன் அப்பா.
அண்ணா ஏன்னா
போர் செய்து தம்பி ராஜபாதோ.
ஆண்டாள் என்ன தம்பி போனால் என்ன, ஆண்டாள் என்ன தம்பி போனால் என்ன, ஐந்து சீரும் தம்பி நாகரைப்பா ஒற்றுமையா தம்பி வாழ்வோமாடா, ஒற்றுமையா தம்பி வாழ்வோமாடா. மேலும் தம்பி அர்ஜுனா, போர் செய்து ராஜபாரத்தை ஆண்டால் என்ன, ஆளவிட்டால் என்ன?
என்ன
நம்ம பிறந்தது கானகம், வளர்ந்தது கானகம், இப்ப இருப்பதும் கானகமே.
கானகம்
நாடால பிறந்தவன் தம்பி ஆகிய துரியோதனன், நம்ம காடால பிறந்தவர்கள் ஐவர் ராஜாக்கள். காலமெல்லாம் இந்த காட்டிலே நம்ம இருந்து விடலாம் தம்பி. நாடு நம்மளுக்கு மானப்பா. அப்படி போர் செய்து அந்த ராஜ்யத்தை ஆளணும்னு என்னப்பா நம்ம தலைவிதி. வேண்டாம் அர்ஜுனா.
யாருன்னு அவன்?
எனது தம்பி துரியோதனன்.
நான்
நீயும் தம்பி தப்பா.
அவன் எதற்கு பிறந்தவன்?
நாடால பிறந்திருக்கிறான், நம்ம காடால பிறந்திருக்கிறோம் தம்பி அர்ஜுனா.
நாம அவன் என்ன?
அவன் நாடால என்னடா, நாம ஆண்டால என்னடா? அவன் நாடால பிறந்தவன், அவனே ஆளட்டும். நம்ம காட்டுல தானே பிறந்தோம், இப்போ காட்டுல தான் இருக்கிறோம். காலமெல்லாம் இங்கே காலத்தை கழிச்சுட்டு நம்ம தவிர நாடு மானப்பா.
அண்ணா, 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 உனக்கு அண்ணா எப்பேற்பட்ட நல்ல உள்ளத்தை கொடுத்தார். ஒரே உலகத்தில் பிறந்தவன் துரியோனுக்கு அண்ணா பேர்பட்டு கல்வள்ளத்தை கொடுத்தார். அவன் செய்த வஞ்சனைகள் எல்லாம் மறந்தாய் அண்ணா. மறக்கக்கூடிய குற்றம் இருந்ததை மறக்கலாம் அண்ணா. நடுக்கிற வழியில நட்டமுள்ள நட்டு நான் மறக்கக்கூடிய குற்றம் அதுவும் மறக்கலாம். போகிற வழியில போய் குழி வெட்டி வைத்தார் மறக்கக்கூடிய குற்றம். உண்ணுகிற ஜலத்தை விஷத்தை கலந்தான் அண்ணா.
பசிக்கு தாங்காமல் அண்ணன் பீமசேனன் உண்டது மலை போல மாண்டான். விடுறா, மறக்க கொடுக்கட்டும். கட்டிய மனைவி ராஜாக்கள் சபையில கொண்டு வந்து ஆடிய கழட்டி அபிமானம் செய்தானே, அதையும் பொறுத்து என் தம்பி என்று அண்ணா. கடலுக்கே கரை இருக்கிறது அண்ணா, உன் பொறுமைக்கு இல்லை இல்லையா? உன் பாசத்திற்கு அளவில்லையா அண்ணா? இந்த உலகத்தில் உனக்கு தம்பியா பிறந்திருக்கு நான் பெருமைப்படுறேன்னா, இன்னொரு பிறவி என்பது எனக்கு வந்தால் உனக்கு நான் தம்பியா பிறக்கணும். உன் தம்பி உன் தம்பி அன்றி அண்ணா, உன் தம்பியை பேர் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்பா?
அந்த எட்டு பழம் பார்த்தால் அவன் எதிராளி வந்தால் அவன் எட்டி பழம் பார்த்தால் அவன் எதிராளி வந்தால் என் தம்பி என் தம்பி என்ற உன் தம்பி எப்பேற்பட்டவன் தெரியுமா?
ஆ
எட்டு மரத்துல எட்டு பழம் அழகா இருக்கும்.
ஆ
எட்டு மரத்துல எட்டு பழம் எதுக்காவது உதவுதா?
அழகா இருக்கும். இல்லை.
ஏதாவது உதவுதா?
இல்லை.
பாக்கு மரம் உயரமா வளரும், நாலு பேருக்கு நல்லது கொடுக்குமா?
ஆமா. இல்லை.
எட்டு மரத்துக்கும் பாக்கு மரத்துக்கும் சம்பந்தப்பட்டவன் தம்பி துரியோதனன்.
ஓஹோ.
இந்த பாண்டவர்கள் பெருத்த ஊராக இருந்தது. ஆனால் அதில் ஆலமரம் இருந்தால் பருவ பசிக்கு உணவு கொடுக்கும், நாலு பேருக்கு நல்லது கொடுக்கும்.
ஆ ஆ ஓஹோ. ஆ
ஆலமரத்துக்கு சம்பந்தப்பட்டவன் இந்த பாண்டவர்கள்.
சரி.
இன்னொன்று சொல்லட்டுமா?
ஆ
இன்னொன்று சொல்லட்டுமா? இந்த சனத்திலிருந்து நாட்டை நீ ஆண்டாலும் சரி, துரியோதனன் ஆண்டாலும் சரி, எனக்கு கவலை கிடையாது.
ஆஹா. சரி.
கோடுத்து அவரால் குருக்குலம் சத்தியத்தை அவரால் சொந்த குலத்தம் வேடத்தை தரித்த நான் முன்வைத்தன் கால் சிவபெருமானை பார்ப்பதற்காக.
சரி. ஆ
நீ வேண்டாம் தம்பி என்று சொல்ற பாத்தியா?
ஆ.
உன் வார்த்தை ஏற்று நான் பின்வைத்தது. ஆனா பார்க்க என்ன நினைப்பான் தெரியுமா?
ஆனால் ஆ
ஒரு வீரனாக முன்வைத்தன் காலை அண்ணன் சொன்ன கிழங்காக, அதாவது கோழையாக பின்வைத்தான் என்று சொன்னது.
ஆஹா.
ஆனால் இலவான வார்த்தை உன்னை என்ன மட்டும் சேராது, நம்ம குலத்துக்கே சேரும்.
ஆனால் ஆ சரி.
அந்த இலவான வார்த்தை நான் வாங்கி கொடுப்பதை விட கைலாயம் செல்வேன்.
விட ஆ
சிவபெருமான் வரத்தை கொடுத்தால் வந்து உன் முகத்தை பார்க்கிறேன், இல்லை என்றால் அங்கே நான் உயிர் கொண்ட தவிர முன் வைத்த கால் ஒரு பொழுது பின்வைக்க மாட்டேன்.
ஆ
சத்தியம் சத்தியம்.
அர்ஜுனா போகாத, நில்லுப்பா.
யா சொல்லு.
வா.
அர்ஜுனா,
அண்ணா,
நீ போகக்கூடிய வழியாகப்பட்டது பெருத்த கானகமா இருக்கிறது, கொடிய கானகம்.
ஆ ஆமா. ஆ ஆ
இந்த கானகத்தில் செல்கிறாய். இந்த கானகத்திலே உன்னை கொல்லுவேன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய வேதாளமாகப்பட்டது வரும்.
வரோம்.
அதுக்கு 3 முறை சொல்லிவார், வேண்டாம் என்று 3 முறை சொல்லிவார்.
ஆ ஆ ஆ
உன் மேலே படையெடுத்து வந்தால் அதை கொன்று விட்டு சென்றாலும் தோஷம் கிடையாது.
ம் ஆ
ஒரு காரா பசு ஆனாலும் சரி, பசுமாடு, அதுக்கு 3 முறை சொல்லிவார்.
ஆ ஆ ஆ
அதுவும் மேல் படையெடுத்து வந்ததேனால் அதை கொன்று விட்டு சென்றாலும் தோஷம் கிடையாது. இந்த சூடாமணி புத்தகத்தை தருகிறேன், இது எடுத்து வாசித்துக் கொண்டே சென்றதையானால் நேராக நீ கையில மலை சென்று வரலாம்.
மிக்க கண்ணியமான என்ன போயிட்டு வரட்டுமா? ஓம் மரகரா மகாதேவ.
Thanks.
போயிட்டுமா? ஓம் மரகரா மகாதேவ.
ஓம் ஹரே மகாதேவா.